வயநாட்டில் நிலச்சரிவின் போது உயிரை பணயம் வைத்து ஜிப்லைன் மூலம் சென்று மருத்துவ சிகிச்சை வழங்கிய நீலகிரியைச் சேர்ந்த செவிலியர் சபீனா தமிழக அரசு சார்பில் கௌரவிக்கப்பட்டுள்ளார். கேரள மாநிலம் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவால் சிக்கியவர்களை மீட்கும் பணியில் இந்திய ராணுவம் ஈடுபட்டது. அப்போது மலை கிராம பகுதிகளுக்கு செல்லும் சாலை துண்டிக்கப்பட்டதால் காயமடைந்த நபர்களுக்கு மருத்துவ உதவிகள் வழங்க முடியாத நிலை ஏற்பட்டது. இதையடுத்து ராணுவத்தினர் அமைத்த ஜிப்லைன் கயிறு மூலம் சபீனா என்கின்ற செவிலியர் மறுகரைக்கு சென்று சிகிச்சை அளித்தார். அவரது சேவையை பாராட்டி தமிழக அரசு சார்பில் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கேடயம் வழங்கி கௌரவித்தார்.
கடந்த 30ஆம் தேதி வயநாட்டில் பிரச்சனை நடந்த அன்னைக்கு காலையில நாங்கள் ஃபர்ஸ்ட்டாக போயிட்டோம் சார். போயிட்டு முதலுதவி இந்த சைடும் எங்கள் டீம் பண்ணிட்டு இருந்தாங்க. கரெக்ட், இந்த சைடு கொண்டு வரவங்க ஆற்றுக்கு அந்த சைடு தான் நிறைய பேர் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அது எங்களுக்கு இந்த சைடுல இருந்து தெரியுது. அப்போ எப்படியாவது அந்த ரோப்ல ஃபர்ஸ்ட் ஜிப்லைன்ல போயிட்டு அவங்களுக்கு முதலுதவி பண்ணணும்னு மனசுல இருந்துச்சு. அதே தான் இருந்துச்சு எங்களுக்கு. அப்போ கீழே ஆறு ஓடுது, ஆழமா இருக்கு, நம்ம விழுந்துருவோம், அதெல்லாம் அப்போ தோணலை. அங்க எப்படி ஃபர்ஸ்ட் போறதுன்ற எண்ணம் மட்டும்தான் இருந்துச்சு. அந்த சைடு போயிட்டு கிட்டத்தட்ட ஒரு 35 பேர்கிட்ட கவுண்ட் பண்ணல, கிட்டத்தட்ட 35 பேர்கிட்ட முதலுதவி பண்ணியிருக்கேன். ரொம்ப அந்த டைம்ல அது நான் இவ்வளோ பண்றேன், இது ஒரு பெருமைக்கு பண்றேன் அப்படியெல்லாம் தோணல சார். ஏதாவது பண்ணுமேன்ட்டு பண்ணிட்டு இருந்தேன். ஆனா அது இந்த அளவுக்கு பாராட்டப்படுறதுன்னு நான் அப்போ யோசிக்கல. இன்னைக்கு கூட முதல் மருத்துவ அமைச்சர்கிட்ட பாராட்டப்படும் போது இவ்வளோ பேரை பார்க்கும்போது தான் கொஞ்சம் பயமா இருக்கே தவிர அன்னைக்கு பேஷண்ட்ஸோட நிலைமையை பார்த்தப்போ உண்மையை சொன்னா எனக்கு பயமே இல்லை சார்.